அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி கஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா மன் இஸ்தஃபா முஹம்மதி வாலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். கால அஸ்ஸ வஜல் ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் குர்ஆனில் கதீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அகிலத்தின் பெரும் ஜோதியாய், அகிலத்தாரின் வழிகாட்டியாய், என்றும் ஹயாத்து நபியாய் முஸ்லிம்களுடைய நெஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபிகள் கோமான் ஹசரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. செல்போன் ஒரு நேர்பார்வை என்ற அந்த தலைப்பிலே சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரம் சில விஷயங்களை நாம் கொஞ்சம் பார்க்க இருக்கிறோம் சகோதரர்களே. செல்போன் என்பது மாபெரும் நியாமத், அல்லாஹ்வினால் தரப்பட்ட ஒரு பெரும் அருட்கொடை. உடனுக்குடன் தகவல் பரிமாற்றங்கள், உடனுக்குடன் செய்திகள், உடனுக்குடன் மரண செய்தியோ நல்ல செய்தியோ துக்க செய்தியோ அல்லது நல்ல விஷயங்கள், மனித ஆக்கங்களின், மனித சமூகத்தின் உயர்வை, மனித சமூகத்தின் முன்னேற்றத்தை குறிவைத்து செய்யப்படக்கூடிய ரொம்ப ஊர்ஜிதமான ஆணித்தரமான ஆக்கங்கள், இவைகளெல்லாம் பரிமாறப்படுவதும் இந்த செல்போனின் மூலமாகத்தான். அதிலும் குறிப்பாக இந்த செல்போனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் என்ற இந்த தளம், நான் கூட சென்ற வாரம் சொல்லியிருந்தேன், இந்த வாட்ஸ்அப் தளத்தினுடைய அந்த பச்சை கலரை எடுத்துட்டு ரெட் கலரை வச்சா கூட நல்லா தான் இருக்கும், ரெட் கலரை வச்சா கூட நல்லா தான் இருக்கும். எப்படி ரெட் கலர் வந்து அபாயத்தையும் ஆபத்தையும் அசிங்கத்தையும் பறைசாற்றுகிறதோ அந்த ஒரு சிம்பிளை வந்து இதுக்கு வைக்கலாம். ஏன்னா அபாயத்தையும் சொல்லும், அசிங்கத்தையும் அந்த ரெட் கலர் என்ன செய்யும் சொல்லும். அபாயத்துக்கும் ரெட் கலர் தான் பயன்படுத்துகிறான், அசிங்கத்துக்கும் ரெட் கலர் தான் பயன்படுத்துகிறான். ரெட் லைட் ஏரியான்றான் இல்லையா? இந்த ரெண்டுமே இந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிறது.
இந்த ரெண்டு அபாயத்தையும் அசிங்கத்தையும் அரங்கேற்றம் செய்யக்கூடிய மக்களும் இந்த வாட்ஸ்அப் தளத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, பொதுவாகவே மனித மனம் ரெண்டு விதமான தன்மையோடு படைக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படையாக வைத்து ஷைத்தானியத், ருபூபியத் என்று சொல்லக்கூடிய ரெண்டு விதமான தன்மைகள். ஷைத்தானியத் என்பது குரூர வக்கிர அந்த எண்ணங்களுக்கு தீனி போடக்கூடிய விதத்தில் அது பரம திருப்தி கொள்கிறது. ருபூபியத் என்பது நல்ல ஊக்கப்படுத்தக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது ரசூல் சம்பந்தப்பட்ட ஞானங்கள் இது போன்றவைகளில் அது என்ன செய்கிறது? பரம திருப்தி பெறுகிறது. இது குரூர திருப்தி பெறுகிறது, இது பரம திருப்தி பெறுகிறது. நல்ல விஷயங்கள், அல்லாஹ் ரசூல் சம்பந்தப்பட்ட ஞானங்கள். இந்த ரெண்டு விதமான சக்திகளுக்கும் கட்டுப்பட்டவர்கள் தான் மனிதர்கள். ஏதாவது ஒன்று ஜெயிச்சிரும். ஆனால் பெரும்பாலும் சைத்தானியத்தை முறியடிப்பதற்கு ருபூபியத் முயற்சித்தாலும் அந்த ருபூபியத்தை வலுவிழக்க செய்து சில நேரத்தில் சைத்தானியத்தை என்ன செய்யும்னு சொன்னால் மிகைக்க பார்க்கும். இந்த ருபூபியத்தை நல்லபடியாக உள்வாங்கி கொண்ட மக்களால் மட்டுமே, ஜெயசீலர்களால் மட்டுமே, வெற்றியாளர்களால் மட்டும்தான் அந்த ருபூபியத்தை என்ன செய்யும்னு சொன்னால் ஜெயிக்க வைக்க முடியும். ஆனால் இந்த ருபூபியத்து ஏதோ வந்துட்டு வந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி உள்ள இறை ஞானத்திற்கு அப்பாற்பட்ட மக்களுக்கெல்லாம் சைத்தானியத்தான் மிகைக்கும். இதில் வந்து செல்போனை எப்படி நாம் இதில் கொண்டு வர்றோம்னு சொன்னால், இந்த வாட்ஸ்அப்பில் ஷேர் பட்டன் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த ஷேரை வந்து நாம் எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம். மரண செய்தியை அனுப்புகிறோம், ஷேர்னு சொன்னால் அனுப்புறது, மரண செய்தியை அனுப்புகிறோம், ஆக்கப்பூர்வமானது அனுப்புகிறோம், என்ன சொல்கிறது, சமுதாய பணிகளை எல்லாம் படம் பிடிச்சு அதெல்லாம் அனுப்புகிறோம். இதெல்லாம் வந்து ஆக்கமான விஷயங்கள், மரண செய்திகள், ஊர்ஜிதமான நல்ல தகவல்கள், இது போன்றவைகளை அனுப்பும்போது ருபூபியத் ஜெயிச்சிடும். ருபூபியத்தை நான் சொன்ன பாருங்க, இறைவனை அஞ்சி இருக்கக்கூடிய அந்த மனம், இறைவனுடைய கட்டளைகளுக்கு பயந்து நடக்கக்கூடிய அந்த மனம், அது ஜெயிச்சிடும். சில நேரத்தில் இந்த ஷேர் தகவல் பரிமாற்றம் இருக்கிறது அல்லவா, இந்த தகவல் பரிமாற்றத்தில் ஷைத்தானியத் வந்து தாண்டவமாடும். எப்படி தாண்டவமாடும்னு சொன்னால், எந்த ஒரு விஷயத்தையும் அது உண்மையா பொய்யான்னு சொல்லி ஆய்வு செய்யாம, எந்த ஒரு விஷயத்தையும் அது நம்ப தகுந்ததா நம்ப தகாததா, இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு உட்பட்டதா, அது அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதா அப்படின்றதெல்லாம் பற்றி யோசிக்காம டக்கு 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 டக்குன்னு ஷேர் பண்ண சொல்லும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், யாராவது ஒரு நபர், அவன் இஸ்லாத்துக்கே விரோதியாகவே இருக்கட்டுமே, அவனை பற்றி ஒரு விஷயம் வரும்போது அது உண்மையா பொய்யான்னு கூட பார்க்காது. அதை என்ன செய்யணும்னு சொன்னால் 4 மக்களுக்கு ஷேர் பண்ணி விடுவோம், அவன் இஸ்லாத்துக்கே எதிரி, அதனால் நம்ம ஷேர் பண்ணிட்டா அது என்னமோ பெரிய இபாதத்துக்கு சமம் அப்படின்ற மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னால், அவனை பற்றி, அதாவது அந்த நபரை பற்றி, அந்த இஸ்லாமிய விரோதி இருக்கிறான் பாருங்க, அவனை பற்றி பொய்யாவே வந்தால் கூட என்ன செய்யணும்னு சொன்னால் ஷேர் பண்ணி விட்டுரும், எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விட்டுரும். செய்யக்கூடிய அட்டகாசங்களையும் அக்கிரமங்களையும் ஷேர் பண்ணுறதுல தப்பில்லை. ஆட்சியாளர்களுடைய அடக்குமுறைகள் இருக்குது பாருங்க, அது நம்ப தகுந்ததாக இருந்தால் அதை ஷேர் பண்ணுறதுல தப்பு கிடையாது, அதை நம்ம சொல்ல வரல. அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் தனிப்பட்ட விஷயத்தையும் அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு பொய்ன்னு வச்சுக்கிறோங்க. அந்த பொய்யை ஷேர் பண்ணும்போது இந்த இடத்துல ருபூபியத்து பின்வாங்கி சைத்தானியத்து வந்து முன்னாடி வந்து நின்றோம். அவன் அல்லாஹ்வுடைய அடியான் தானே, இறைவனுடைய உயிர் தானே அப்படின்ற அந்த சிந்தனையை மழுங்கடிக்க செய்து, இவன் இஸ்லாத்துக்கே பெரிய துரோகி, இவனை விடக்கூடாது, இவனை பற்றி நாம ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்ற அந்த ஒரு மென்டாலிட்டிக்கு கொண்டு வந்துடும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது இஸ்லாத்தில் ஜாயிஸான்னு சொன்னால் நிச்சயமாக ஜாயிஸு கிடையாது. எந்த பெரிய வந்து ஞானிகளும் உலமாக்களும் இது போன்றவைகள், அதாவது அவன் வந்து நமக்கு எதிரின்றதுக்காக அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து கடை போட்டு விற்பதற்கோ வியாபாரம் பண்ணுறதுக்கோ என்ன சொல்கிறது படையல் போடுவதற்கோ எந்த அனுமதியும் உலமாக்கள் கொடுத்தது கிடையாது. நல்ல பாண்டித்துவமான பேணுதல் உள்ள உலமாக்கள் அவன் எதிரியாகவே இருந்தாலும் கூட, கொள்கை குழப்பவாதிகள்லாம் எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்கள், அவங்களுடைய அந்த ஆக்கங்கள், இது சம்பந்தப்பட்ட ஷேரிங் வந்து இப்படி கொடுத்துருக்குறாங்களே, இது எப்படி, இது எப்படி, இதில் வந்து இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இது இவ்வளோ பொய் இருக்குதே அப்படின்னு சொல்லி அதை ஷேர் பண்ணுறதுல எந்த விதமான தவறும் வராது. அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது பாருங்க, இந்த தனிப்பட்ட வாழ்க்கையை யாரோ ஒருத்தன் அனுப்பிட்டான்றதுக்காக அதை ஷேர் பண்ணும்போது அவன் அல்லாஹ்வுடைய அடியான் அப்படின்றது உடப்பட்டு போகுது. அவனும் இறைவனால் ரூஹூதப்பட்டவன், உயிர் கொடுக்கப்பட்டவன் அப்படின்ற அந்த இது அடிபட்டு போகுது. அப்ப அந்த இடத்துல ஷைத்தானியத்தை வந்து என்ன செய்யும்னு சொன்னா, நல்லது செய்வது போலவே இது போன்றவைகளை தூண்டி விட்டுரும் சகோதரர்களே. இது அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நல்ல நல்ல தலங்கள், நல்ல நல்ல மக்கள் கூட இது போன்றவைகளை ஷேர் பண்றதுனால, அதாவது இது ஒரு புண்ணியமான காரியன்ற மாதிரி ஒரு தவறான ஒரு போங்குல அவங்க விளங்கிக்கிட்டு அந்த தவறை செய்யக்கூடிய ஒரு அபாயம் இதில் இருக்கிறது. நான் சொன்னேன் அல்லவா, அபாயமும் இருக்கிறது, அசிங்கமும் இருக்கிறது என்று. அதுக்கு அடுத்து என்ன அபாயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு பெண்ணை நான் விரும்புவேன், ஒருதலை காதல்ன்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அவ என்னை சட்டை செய்யக்கூட இல்லை, காலேஜில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அல்லது ஒரு பெரிய புள்ளியுடைய மகனா, அவ என்னை விரும்பலைன்றதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால், அவளுடைய ஃபோட்டோவை ஏதோ ஒரு வகையில் எனக்கு கிடைச்சதிருக்கு, அந்த ஃபோட்டோவை வந்து நான் என்ன செய்கிறதுன்னு சொன்னால், அந்த வாட்ஸ்அப் தளங்களில் அனுப்பி, மக்களே இது யார் தெரியுமா, இவர் என்ன இன்னார் என்னார் யாருன்னு தெரியுமா, இன்னார் இன்னார் இவருக்கு 2 கிட்னியும் ஃபெயிலு, ஹார்ட்டில் ப்ராப்ளம், அல்லது உடல் ரீதியாக பித்தப்பை இல்லை, கல்லீரல் இல்லை அப்படின்ற அந்த ஒரு தகவலை அனுப்பி, இவருடைய மருத்துவத்துக்கு இத்தனை லட்சம் தேவைப்படுது, உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கன்னு அனுப்புறது. அப்படி இல்லையா, நீங்கள் உதவி பண்ணாட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணிருங்க, நிறைய தளங்களுக்கு இதை உடனே பகிரவும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை ஒன்று எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணி நான் அனுப்புவேன். அதுவும் இல்லையா, இவருக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க, இவருக்காக அட்லீஸ்ட் உங்கள் கடவுளை சொல்லி கடவுள்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறங்கன்னு சொல்லி அனுப்பிடுறது. இது ஒருதலை காதல். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு அசிங்கமான உண்மைகளை சொல்கிறேன். ஒரு பெண்ணை போய் பார்க்க போய் இவங்க சரியில்லை, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சரியில்லை, இந்த மாப்பிள்ளை அவ்வளோ ஒரு உண்மையானவராக இல்லை, அல்லது இவன் வந்து சொன்ன தொழிலை இவன் பண்ணலை, அதாவது இவன் என்ன தொழில் பண்ணுறேன் என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னானோ அந்த பிஸ்னஸ் அவன் பண்ணலை, ஏதோ ஒரு வகையில் பொய் சொல்லி தான் நம்ம சம்மந்தத்துக்கு அவன் வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்றத தெரிஞ்ச உடனே அவங்க வந்து விலகிடுவாங்க. யார்? அந்த பெண் வீட்டுக்காரங்க விலகிடுவாங்க. விலகிட்டா என்ன பண்ணுறதுண்டா, அந்த பெண்ணுடைய ஃபோட்டோவை நமக்கு கிடைக்காதது யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்றதுனால அந்த பெண்ணுடைய ஃபோட்டோவை நான் என்ன செய்யறதுன்னு சொன்னால், வாட்ஸ்அப்பு இது போன்ற தளங்களில் உருவப்படத்தை, அவளுடைய உருவப்படத்தை போட்டு அவளுக்கு வந்து இந்த மாதிரி கிட்னி ஃபெயிலியரு, கண்ணு குருடு, கண் பார்வை சரியாக இல்லை, அல்லது புத்தி பேதலிச்சவோ, இவளை பார்த்தா பரிதாபமாக இருக்குது, நீங்கள் இவருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, இவருக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, உதவி பண்ணாட்டாலையும் நீங்கள் உங்களுடைய, அதாவது இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்தவனோ யாராக இருந்தாலும் சரி, அவன் அவன் கடவுள்கிட்ட நீ என்ன செஞ்சுக்கோ, தொழுதுக்கோ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு வக்கர எண்ணத்தோடு அந்த பெண்ணுடைய போட்டோவை அனுப்புறது. நான் சொன்னேன் இல்லையா அபாயம்னு சொல்லி, பொருத்தமான ஒரு பெரிய ஒரு குடும்பத்தையே நாசப்படுத்தக்கூடிய ஒரு குடும்பத்தின் மீது இட்டுக்கட்டி ஒரு பெண்மையின் மீது போற்றப்பட வேண்டிய உயர்த்தப்பட வேண்டிய ஒரு பெண்மையின் மீது இட்டுக்கட்டி முழுவதுமாக அவளை நாசப்படுத்தி அவளை கேவலப்படுத்தி இது போன்ற தளங்களுக்கு ஷேர் செய்து ஒரு பெரும் அபாயத்தை அந்த குடும்பத்தாருக்கு அது பெற்றுத்தருது. கடைசியில் அவளை மணமுடிக்கிறதுக்கு யாருமே தயாராகாம கடைசியில் அந்த பெண் தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு கூட இந்த வாட்ஸ்அப் தளம் கொண்டு சென்று விடும் சகோதரர்களே, இந்த ஷேர் கொண்டு சென்று விடும். கண்ணியத்திற்குரிய மௌலானா சதீதுதீன் பாக்கவி ஹசரத் கபிலா அவர்கள் கூட தன்னுடைய உரையில சொன்னாங்க, ஷேர்லே அமுக்காத, என்னைக்குமே ஷேர் பண்ணவே பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு பயான்ல பேசினார். அது உண்மையாகவே ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. ஷேர் அப்படின்றது கிடையவே கிடையாதுன்ற மாதிரி தான் சொன்னார் அவர். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க, நல்ல விஷயத்தையும் பண்ணாதீங்க, கெட்ட விஷயத்தையும் பண்ணாதீங்கன்றார். நல்ல விஷயத்தை நம்ம பண்றோம் அப்படின்னு சொன்னா கூட அதுல உண்மை இருக்கான்றதை முதல்ல பார்க்கணும். கெட்ட விஷயம் அறவே கூடாது. அதனால் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பெரிய அளவுக்கு பேணுதலோடு செயல்படுத்த வேண்டிய ஒரு கருவி தான் இந்த செல்போன் என்பது. அதுக்கடுத்து அசிங்கம்னு நான் சொன்னேன் பாருங்க, சொல்லி மாள முடியாத அளவுக்கு கொட்டி கிடக்குது அசிங்கம், கொட்டி கிடக்குது. ஆன்லைன் கிளாஸ்ல பெரிய பிள்ளைங்க +2 10th படிக்கக்கூடிய பிள்ளைங்க ஆன்லைனில் கிளாஸில் இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் மாறி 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 ஷேர் பண்ணுறது தகவலை. நீ எப்படி இருக்கிற, நான் எப்படி இருக்கிற, நீ எங்கே இருக்கிற, அங்கே இருக்கிறேன்னு பாடம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்னமோ என்னவோ சொல்கிறானுவ, மூடு இதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அது என்னப்பா அது அது என்னவோ அந்த இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது, அது பேர் என்ன பேர்? ஏதோ ஒரு இதில் போட்டுட்டு இதில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற மாதிரி பாவலா காட்டிக்கிட்டு இவங்களுக்குள்ள ஒரு தகவல் பரிமாற்றம். இந்த அசிங்கம் மட்டுமல்ல சகோதரர்களே, பெண்களை கேவலப்படுத்தக்கூடிய நீல படங்கள், அரைகுறை ஆடைகளில் பெண்களை வீடியோ எடுத்த படங்கள், புகைப்படம் எடுத்த படங்கள் அனைத்தையும் குரூப்களில் ஷேர் செய்து தன்னுடைய வக்கர திருப்தியை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். குரூர திருப்தின்னு சொன்ன பாருங்க, சைத்தானியத்தினுடைய அடிநாதமே அதுதான் குரூர திருப்தி. இந்த குரூர திருப்தியை அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள். வாட்ஸ்அப் இது மட்டும் இல்லை, நிறைய கிடக்கு. காலத்தின் அருமை கருதி நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். அசிங்க அசிங்கமான பார்க்க சகிக்காத நிறைய வீடியோக்கள் SEX முடிஞ்சு போச்சு. அதை மட்டும் தட்டி விட்டா போதும், எல்லாம் வந்து விழுறது. கூகுள் எல்லாம் வந்து விழும். அதுதான் என்ன சொல்றது, நிறைய அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிறைய மக்கள் கெட்டு குட்டிச்சவரா போறதுக்கு இந்த செல்போன் ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நிறைய மக்கள் நல்ல ஒரு ஆத்மார்த்தமான எண்ணத்தோடு, ஆத்மீக எண்ணத்தோடு வாழக்கூடிய மக்களையும் நாசக்குழியில் படுகுழியில் தள்ளக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றது இந்த செல்போன். அதனால இதை வந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தை வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்ட மக்களே, இறைவனை அஞ்சக்கூடிய விதத்தில் அஞ்சுங்கள். எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா இது? இன்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களில் மிகச் சிறந்தவன் யார் என்றால், கண்ணியமானவன் யார் என்றால் இறைவனை அஞ்சக்கூடியவன் தான். செல்போனை தூக்கும் போதே அல்லாஹ் என்ன பார்க்குறான், என் செல்போனில் என்ன ஓடுதுன்றதையும் அல்லாஹ் பார்க்குறான்றதை நான் வந்து பார்த்துட்டு தான் நாம் அதை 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 புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அதை நம்ம கையாளணும் சகோதரர்களே. இல்லைன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். இந்த வெளிச்சம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தை இல்லாமல் ஆக்கிவிடும். இந்த செல்போனுடைய வெளிச்சம் இருக்கிறது அல்லவா, இந்த செல்போனுடைய வெளிச்சம் உள்ளத்தின் நூர், இந்த வெளிச்சத்தை, கல்புடைய வெளிச்சத்தை இல்லாமல் ஆக்குவதற்கு ஒரு பெரிய அளவுக்கு இடம் பிடித்துக் கொள்ளும். இல்லாமல் ஆக்குவதற்கு ஒரு பெரிய அளவுக்கு இடம் பிடித்துக் கொள்ளும் சகோதரர்களே. அதனால நெருப்பை தொடுற மாதிரி தான் செல்போன். என்ன தகவலை நாம தகவலுக்கு என்ன விஷயத்துக்கு நாம பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம் அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். நிறைய ஆப்கள், அதாவது ஆப்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளே ஸ்டோரில் போயிட்டு கண்ட கண்ட ஆப்புகளை எடுத்து வச்சுக்கிட்டு இல்லாத பொல்லாததை பலாய முசீபத்தை அதை பண்ணுறது எந்த விதத்திலும் அனுமதிக்கப்பட்டதல்ல. நேரத்தை காலத்தை விரயமாக்கி, காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவன் சொல்றான், ஆனா காலம் கண் போன்றதுன்றது மார்க்கம் சொல்லுது. காலம் பொன் போன்றதுன்னு அவன் சொல்றான். நம்ம மார்க்கம் என்ன சொல்லி தருது நமக்கு? காலம் கண் போன்றது. பொண்ணை கூட இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு வித்துருவ.
தங்கம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். இந்த கண்ணனி இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கழட்டி வைக்க முடியுமா? அப்ப இந்த கண்ணனி எப்படி பாதுகாக்கிறியோ அதே போல அந்த நேரத்தை நீ பாதுகாக்கணும். எவ்வளவு நேரங்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு நேரங்கள். நான் 10 மணிக்கு தூங்கி எத்தனை நாள் ஆகுது? நிம்மதியான முறையில் 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு 8:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு 9, 9:30க்கெல்லாம் அந்த காலத்தில் 8:30க்கே படுத்துருவோம். கிராமப்புறங்களில், நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இது போன்றவைகளெல்லாம் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் 8:30 மணிக்கே எல்லாமே அரவமே, ஆள் அரவமே இருக்காது. அப்படி போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பார்க்குறான் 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 பார்க்குறான். அல்லாஹு அக்பர். 12, 1, 1.5, 2, யாரும் விதிவிலக்கல்ல இதுக்கு. படித்தவன், பாமரன், ஏழை, பணக்காரன், யாரும் விதிவிலக்கல்ல. மனைவிடத்துல கொஞ்சி உறவாடி அவளை சந்தோஷப்படுத்தி அந்த வாழ்க்கையே இல்லாமல் போய்விட்டது சகோதரர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குழந்தைகளுடைய தலையை தடவி நெஞ்சில போட்டு படுக்க வச்ச தந்தைமார்கள் எத்தனை பேர் இப்போ இருக்கிறான் சொல்லுங்க பாப்போம். செல்போனை தான் போட்டு கிடக்குறான். தலைமாட்டில் போனால் செல்போன். காலையில் அலாரம் அடிக்கும் போதே பலாயை பார்த்துட்டு தான் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு அந்த பலாயை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. அல்லாஹ்வை தவிர இதுக்கு ஒரு பெரிய மாற்று வழி யாருமே கிடையாது. அந்த இறைவனிடத்தில் கேட்போம், ரப்பே எங்களை எந்த காரணத்தை கொண்டும் படைப்பினங்களுக்கு அடிமையாக்கி விடாதே, உனக்கு மட்டுமே எங்களுக்கு அடிமையாக்கு, உனக்கு மட்டுமே எங்களை அடிமையாக்கு என்ற ஒரு துவாவை நாம் அதிகம் அதிகம் செய்து ஹிதாயத் என்ற நேர்வழியை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அதில் இஸ்திகாமத் அடைய வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய இந்த செல்போனிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மன்னித்து நமக்கு தரப்பட்ட இந்த செல்போனை நான் மீண்டும் மீண்டும் சொல்வது போல், நான் ஏற்கனவே சொன்னது போல, சொர்க்கம் சென்றடைவதற்கு காரணியாக ரப்புல் இஸ்ஸத் இந்த கருவியை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.